திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருநீலகண்டத் திருப்பதிகம். பொது பண் வியாழக்குறிஞ்சி. ஒன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாமென்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ. செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். காவினை ஏட்டும் குலம்பல தோட்டும் கனிமனத்தால் ஏவினையாளையில் மூன்றெறி தேரென்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோ. தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்ற எவையுமெல்லாம் விளைத்தலையாவணம் கொண்டமையாண்ட விரிசடையீர். இலைத்தலை சூளமும் தண்டும் மழுவும் இவை உடையீர். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியரென்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கழலடைந்தோ திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மற்றினை இல்லா மலை திரண்டன்னத்தின் தோளுடையீர். கிற்றமையாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொள்ளோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியேயடைந்தோ செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றிய மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்துமை ஏத்தும் பணியடியோ. சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடிக்கே உருகி மலர்கொடு வந்துமையே துதும் நாமடியோம்.
செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவனே. திருவினை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம் நாற்ற மலர்மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்ற முடைய அடியும் முடியும் தொடர்வரியேர் தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோ. சீற்றமதாம்பினை தீண்ட பெறா திருநீலகண்டம் சாக்கியப்பட்டும் சமனுருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடை ஈரடி போற்றுகின்றோ. தீக்கொளி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம் பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகிலிமயவர் கோனடி கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண திருப்பாடல்கள். எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் புராணம் பாடல் எண் 335, 336. திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினை என்றெடுத்தையர் அமுது செய்த வெவ்விடம் முன் தடுத்து எம்மிடர் நீக்கிய வெற்றியினான் எவ்விடத்தும் அடியாரிடர் காப்பது கண்டமென்றே செய்வினை தீண்டா திருநீலகண்டம் என செப்பினார். ஆய குறிப்பினில் ஆணை நிகழ அருளி செய்து தூய பதிக திருக்கடை காப்பு தொடுத்தணிய மேயக பொற்பதி வாழ்பவர்க்கே அன்றி மேவும் அந்நாள் தீய பணிப்பினி அந்நாடு அடங்கவும் தீர்ந்ததன்றே. தீய பணிப்பினி அந்நாடு அடங்கவும் தீர்ந்ததன்றே. திருச்சிற்றம்பலம்.